அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது கார்த்திகை மாதம் வளர்பிறை தசமி திதி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். அண்டத்தில் சந்திர பகவானின் இயக்கத்தை அடிப்படையாக வைத்து பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை சுழற்சியில் சுற்றி வரும் ஒரு திதியை குறிக்கிறது. இந்த தினங்களே பொதுவாக திதி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. அமாவாசை திதியும் பௌர்ணமி திதியும் அடுத்து வரும் பத்தாவது திதி தசமியாகும். பதினஞ்சு நாட்கள் கொண்ட இந்த வரிசையில் பத்தாவது நாட்களாக வருவதால் இந்த திதியை தசமி திதி என்ற பெயருடன் சிறப்பாக அழைக்கப்படுகிறது. பொதுவாக இந்த தசமி நாட்களில் எல்லா வகையான சுப காரியங்களும் செய்யலாம். மேலும் நீங்கள் மாத சடங்குகள் செய்ய விருப்பம் உள்ளவர்கள் இந்த நாட்களில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். மேலும் கோவில் கட்டுதல், வீடு கட்டுதல் போன்ற செயல்களை செய்யலாம். அடுத்ததாக நீங்கள் வாகன பிரியராக இருந்தால் வாகனங்களும் பழகலாம். அரசு வேலை சம்பந்தப்பட்டவர்கள் அரசு தொழிலுக்கான விண்ணப்பங்களை தெரிவிக்கலாம். இந்த நாட்களுக்கு யம தர்மனே அதி தேவதையாக இந்த தசமி நாளில் விளங்கப்படுகிறார். இதில் தசம் என்றால் பத்து என்று பொருள்படுகிறது. இந்த தசமி திதியில் பிறந்தவர்கள் கல்வியில் நல்ல அறிவாற்றல் கொண்டு விளங்குவார்கள். மேலும் விண்வெளி ஆராய்ச்சிகளில் சிறந்து விளங்குவார்கள் மற்றும் வணிகம் தொடர்பான செயல்களில் அதிகம் ஈடுபாடு கொண்டவர்களாகவே இருப்பார்கள். மேலும் ஏழை எளியவர்களுக்கு தான தர்மம் கொடுப்பது ஒரு சிறப்பான பணி என்று கருதுவார்கள். இந்த கார்த்திகை மாதம் தசமி திதியானது வீரபத்ரர் மற்றும் தர்மரசாவிற்கு ஏற்ற நாளாக பார்க்கப்படுகிறது. இந்த புண்ணிய நாட்களில் உங்கள் ஊர்களில் மாத விழாக்கள் நடத்தலாம். ஆன்மீக காரியங்கள் அதிகமாக செய்யலாம். மேலும் புதிய தொழில்கள் தொடங்கலாம். திருமணத்திற்கு மாங்கல்யம் கடைகளில் வாங்கலாம். மேலும் நீங்கள் திருமணமும் செய்யலாம். புதிய இல்லத்திற்கு குடி போகலாம். இந்த தசமி நாட்களுக்கான சூனிய ராசிகள் விருட்சகம் மற்றும் சிம்மம் ஆகும். இந்த தசமி திதிக்கான கார்த்திகை மாதம் வளர்பிறை தசமி தெய்வங்கள் யமன் மற்றும் துர்க்கை அம்மன். இந்த தசமி திதியில் அம்பிகை வணங்குவது சிறந்த முறையாகும். ஒருவருடைய மனித வாழ்க்கையில் செல்வம், கல்வி, வீரம் ஆகிய மூன்றும் இருந்தால்தான் மிக பெரிய மதிப்பு ஏற்படும். குறிப்பாக இந்த தசமி நாட்களில் நீங்கள் சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு துர்க்கை அம்மனை வழிபடுவதன் மூலம் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் நீங்கும். இந்த தசமி நாட்களில்தான் மகிஷாசுரன் என்ற அரக்கனை அழிக்க துர்க்கை அம்மன் ஒன்பது நாட்கள் விரதம் இருந்து பத்தாவது நாள் இவர்களை அழித்ததால் இந்த திதி தசமி திதி என்று அழைக்கப்படுகிறது. இந்த தசமி திதியை வெற்றியை குறிக்கும் திதி, அடுத்ததாக விதியை வெல்லும் என்ன ஐதீகம் இருக்கிறது.
எந்த வகையில் இந்த தசமி திதி இந்த தசமி திதியில் பிறந்தவர்களுக்கு சிம்ம ராசியும் விருட்சக ராசியும் சூன்யம் அடைகிறது. இந்த சிம்ம ராசியும் விருட்சக ராசியில் சூனியம் அடைவதால் உங்களுடைய பூர்வ புண்ணிய சொத்து மற்றும் பூமி சார்ந்த சொத்து விடயங்களில் இந்த தசமி திதியில் பிறந்தவர்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். மேலும் நீங்கள் தந்தையுடன் உடல் நலத்தையும் காக்க வேண்டும். உங்களுடைய சகோதரர்கள் அவர்களுடைய விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அடுத்ததாக உங்களுடைய புத்திரன் அதாவது மகனின் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் சொந்த பந்தங்களிடையே உறவு ஒற்றுமைக்காக பாடுபட வேண்டும். இந்த தசமி திதியில் பிறந்தவர்கள் முன்கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். எங்கேயாவது செல்லும் போது அவசரத்தன்மையை குறைத்து கொள்ள வேண்டும். உங்களை நீங்கள் அறவே ஒதுக்க வேண்டும். ராமபிரான் அவர்கள் ராவணனை பூரணமாக வெற்றியடைந்த நாள் இந்த தசமி திதியாகும். இதைத்தான் வடநாட்டில் ராம்லீலா என்று ஒரு பெரிய திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. அந்த நாட்டில் இந்த தசமி திதியில் நீங்கள் ஒரு எளிய பரிகாரம் செய்தால் உங்களுடைய வாழ்க்கை முன்னேறும். திருமணம் வேண்டியோ அல்லது கல்வியில் வளரவும் மற்றும் வீரத்திற்காகவும் மன பயத்திற்காகவும் இந்த முறையை நீங்கள் செய்யலாம். தசமி திதியில் அதிகாலையில் எழுந்து நன்றாக குளித்து முடித்துவிட்டு மாலையில் குளிக்க வேண்டும் போன்றவற்றை எடுத்து கொள்ளலாம். பரத நாட்களில் நீங்கள் தூங்குவது செய்யக்கூடாது. மதிய வேளையில் விரதத்தை மேற்கொள்ளும் நேரமாக ஆறு மணி முதல் ஆறேகால் மணி வரை நீங்கள் இதனால் துவங்க வேண்டும். உங்கள் வீட்டின் நடுப்பகுதியில் அல்லது பூஜை அறையிலோ குல தெய்வத்தை வேண்டி நெய் தீபம் ஒன்றை ஏற்றி வைக்க வேண்டும். விரோதமானது என்று அடுத்ததாக கால் வரை நீங்கள் மௌனமாக காலையில் வரை மௌனமாக இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். இந்த இரண்டு மணி நேரங்கள் நீங்கள் பூஜை அறையிலோ அல்லது வீட்டின் அடிப்பகுதியிலோ அங்கே உட்கார்ந்து கொண்டு நம் மனதில் வேண்டிக் கொண்ட தெய்வத்தை நீங்கள் மனதார வேண்டிக் கொண்டு மௌன விரதமும் இருக்க வேண்டும். விரதத்தை முடிக்கும் நேரத்தில் இறைவனுக்கு தீபாராதனை காட்ட வேண்டும். கற்பூரமேற்றி தசமி விரதத்தை நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வதனால் நம்முடைய நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். திருமண பேர் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் எளிதில் கிடைக்கும். அடுத்ததாக இந்த தசமி திதியில் விஜயதசமி பண்டிகை கொண்டாடப்படுகிறார்கள். அடுத்ததாக இந்த விழா சிறப்பாக சென்ற மாதம் கொண்டாடப்பட்டது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.